Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். இப்போ சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம vidaamuyarchi படத்தோட டீசர் அப்படின்ற ஹேஷ்டேக் பார்த்தீங்கன்னா செம்ம ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. பட் இதில் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக டீசர் வந்து இந்த வீக்கில் ரிலீஸ் ஆகுமா இல்லையா அப்படின்றது அஃபிஷியல் அங்கே கன்ஃபார்ம் ஆகல. ஸோ vidaamuyarchi teaser hashtag அது மட்டும் தான் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு தவிர, பட் இது பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகல அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். ஸோ ஒரு 50% தான் சான்ஸ் இருக்குது டீசர் ரிலீஸ் ஆகிறதுக்கு. ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகி ஃபேன்ஸ் எல்லாம் அதை பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணிட்டு வந்துருந்தாலும் டீசர் அப்படின்றது இவ்வளோ சீக்கிரம் வந்து ரிலீஸே பண்ண மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் vidaamuyarchi படம் வந்து பொங்கலுக்கு தான் ரிலீஸ் அப்படின்றது ஏற்கனவே நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனால இவ்வளோ சீக்கிரம் பார்த்தீங்கன்னா டீசருக்கான சான்சஸ் வந்து கிடையாது. ஸோ ஃபேக் ட்ராக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து இந்த மாதிரி அஃபிஷியல் ரூமர்ஸை வந்து ஷேர் பண்ணி விட்ருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இது பார்த்தீங்கன்னா அப்படியே ட்ரெண்ட் ஆயிரும். பட் இது பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக ரிலீஸ் ஆகுமா இல்லையான்றது ஒரு டவுட்டான ஒரு விஷயம் தான். ஸோ எல்லாத்துக்குமே தெரிஞ்ச மாதிரி நம்ம vidaamuyarchi படத்தோட அந்த ஃபைனலாக ஒரு சாங் மட்டும் பெண்டிங் இருக்கு கைஸ். நம்ம அனிருத் பார்த்தீங்கன்னா இப்போ வேட்டையன் படத்தோட அந்த ஒர்க்கில் வந்து பிஸியாக இருக்கிறதுனால ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த டியூன் கம்போஸ் அப்படின்றது அந்த ஒரு சாங்க்கு பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் படத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த பிஜிஎம், பேக்ரவுண்ட் ஸ்கோரு இந்த மாதிரி கொஞ்சம் ஒர்க்குங்க இருக்காமா. அதனால் பார்த்தீங்கன்னா வேட்டையன் படத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம vidaamuyarchi படத்தில் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்காரு. ஸோ நம்ம ஏகேவும் பார்த்தீங்கன்னா தீபாவளி படத்தை கொண்டு வரணும்னு தான் 24 ஹவர்ஸ் இந்த ரெண்டு படத்தோட ஷூட்டிங்கில் நடிச்சிட்டு இருந்தாரு. பட் இந்த படத்தை வேட்டையன் படத்தோட ஒர்க் இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஏகே சொல்லிட்டாராமா. ஸோ அந்த படத்தோட ஒர்க் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் vidaamuyarchiக்கு வந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளுக்கு vidaamuyarchi படத்தோட மேஜர் அப்டேட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த்லேருந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மந்த் பார்த்தீங்கன்னா வேட்டையன் படத்தோட அந்த ப்ரொமோஷன் ஒர்க்கில் தான் லைக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிஸியாக இருக்க போகிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு 50% தான் சான்ஸ் இருக்குது. இந்த மந்த் ஏதாச்சும் பெரிய அப்டேட் vidaamuyarchi படத்தை வருதான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் கைஸ். ஓகே, ஃபைனலாக வந்து நம்ம vidaamuyarchi Pongal 2025 release ஆகுது. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் சொல்லிட்டு கமெண்ட்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you friends.